சும்மா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து கம்ப்யூட்டரை நோண்டிட்டு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் முடியாதியா? ஏன் சொல்லு? அவங்க கிட்ட ஒரு இரும்ப கொடுத்து பார், அத பல நாள் வச்சிருந்து துரும்பாக்கி வெளியே வச்சு அடிப்பான். ஆனா யான் இளச்சிங்க கிட்ட கொடுத்து பார், இயந்திர இரும்ப இயந்திரமாக்கி வெளியே அனுப்புவான். மெரிட் பேசிஸ்ல அந்த மாதிரி மெரிட் பேசிஸ் ஒரு எக்ஸாம் நீங்க நடத்தி பார். BEML தொழிலாளர்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா 8 கிராம் தங்கத்தை கொடுத்துச்சு. 8 கிராம் தங்கத்தை BEML தொழிலாளருக்கு கொடுத்த நீங்க 8 கிராம் 8 மில்லி தங்கத்தை கொடுத்திருந்தா கூட அவங்க வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் தாலியில போட்டிருப்பாங்க ஐயா. என்னையா மெரிட் பேசிஸ்? அங்க பணம் பேசிச்சையா? அந்த பணத்தை வாங்கிட்டு தானே வேலைக்கு போடுறீங்க. நீங்க எங்கேருந்தோ கொடுத்துட்டு வர எடுத்துட்டு வர்றீங்களே வடநாட்டை சேர்ந்தவங்க, அவங்க எங்க தங்கவயல் சிங்கங்களுக்கு ஈடாக முடியுமா? சுமந்து கண்களிலே கவலைகளை சுமந்தும் இங்கு அமர்ந்திருக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, அது மட்டுமல்ல, அந்த மனத்திலே ஒரு வெறித்தனம், அந்த கண்களிலே ஒரு சுட்டெரிக்கும் பார்வை, இதுதான் எங்கள் தங்கவயல் மண்ணின் மக்களின் ஒரே வேண்டுதல், ஒரே குறிக்கோள். அப்படிப்பட்ட இந்த இளைஞர்கள் இங்கு உட்கார்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அதை எடுத்து சொல்ல 26வது வார்டு வட்டத்தை சேர்ந்த கவுன்சிலர் திரு கோதண்டன் லதா அவர்களும், 31வது வார்டை சேர்ந்த கவுன்சிலர் திருமதி ஷாலினி நந்தகுமார் அவர்களும், மீனாட்சி திரையரங்கின் உரிமையாளர் சந்தோஷ்குமார் அவர்களையும் இங்கு நாங்கள் வந்து உங்களுக்கு ஆறுதல் அளிக்க எங்களால் முடியாது, யாராலையும் முடியாது, ஆனால் ஆதரவு கொடுக்க நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்ல உங்கள் மத்தியில் நாங்கள் வந்திருக்கின்றோம். அன்னைக்கு தங்க சுரங்க தொழில் ஆரம்பிச்சிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம போராட்டம் இன்னமும் முடிவு பெறல. அன்னைக்கு தங்க சுரங்கத்துல உள்ள போனா பணம், வெளியே வந்தா பணம் அப்படின்ற வாழ்க்கையை தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. அப்படி வாழ்ந்தோம். ஏன் குடும்பம், ஏன் மக்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு கால் வயிறு கஞ்சியும் பட்ட துணியும் கல்வியும் கொடுக்கணும் தான் உள்ள போய் இறங்கி பாடுபட்டாங்க. ஆனா அவங்க கொடுத்தாங்க பாரு நம்மளுக்கு ஒரு கல்வி. இங்க உட்கார்ந்து இருக்கிற எத்தனை இளைஞர்கள் கோல்டு மெடலிஸ்ட் இல்ல, எத்தனை ரேங்க் ஹோல்டர்ஸ் இல்ல, எத்தனை பட்டதாரிகள் இல்ல, எல்லாமே எங்க தங்கவயல் இள சிங்கங்களுக்கு இருக்கின்றது. அதை யாராலும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி தங்க சுரங்கத்துல இறங்கி இந்த மண்ணையும் பொன்னாக்கி நம்ம உலகத்துக்கு எடுத்து காமிச்சது இந்த தங்கவயல் மண்ணின் மக்கள். அத இந்த உலகமே அறியும். ஆனா கடைசியில அவங்களுக்கு கிடைச்சது என்ன? BGML இழுத்து மூடுனதுதான் மிச்சம். அதுக்கப்புறம் இன்னமும் அந்த பணத்தை பெறுவதற்காக கோர்ட்டு படி ஏறி போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த சந்ததி அப்படி போச்சு. இன்னைக்கு அடுத்த வர சந்ததினா அடவுடா நம்ம பிள்ளைங்க நல்ல மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு தேடினா ஒரு தொழிற்சாலை நம்ம கேட்கறதுல இல்ல, வெறும் BEML மட்டும்தான் இருந்தது. ஆனா அந்த படிப்புக்கு தகுந்த வேலை BEML கிடைக்கல, ஊதியமும் கிடைக்கல. அதனால என்ன பண்ணாங்க, டெய்லி டிராவல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஊரை விட்டு ஊரு போய் கஷ்டப்பட்டு. ஆனா என்ன மாதிரி கஷ்டம் தெரியுமா? நினைச்சா நம்ம கண்ணுல கண்ணீர் வரலையா, ரத்தம் தான் வருது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நல்ல துணியை போட்டுக்கிட்டு போய் பெங்களூர்ல இறங்குறாங்க நம்ம சில சகோதரர்கள் இன்னமும் இருக்காங்க. எப்படின்னா அங்க போயிட்டு அந்த துணியை கழட்டி வச்சுட்டு வேற மாற்று துணியை போட்டுக்கிட்டு அங்க போய் கஷ்டப்படுறாங்கப்பா. கரணம் தப்பினா மரணம் அப்படின்ற ஒரு பாகுபாட பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள்ல ஏணி போட்டு ஏறி ஊஞ்சல கட்டி அதுல உட்கார்ந்து பெயிண்டிங் வேலை செய்யறாங்கய்யா. அதை நினைச்சா அழுகையாக வருது. அதை அடுத்த உடனே இங்கிருந்து போற பெண்மணிகள் பல வீட்டு வேலைகளை செய்யறாங்கய்யா. அவங்க கை கல்ல உடைக்குது, கம்பிய முறுக்குது. இத்தனை கஷ்டமாயா நம்ம தங்கவயல் மக்கள் அனுபவிக்கிறது. நினைச்சாலே உண்மையிலேயே நெஞ்சு பதறுது. அத்தனை கஷ்டங்களையும் தாங்கி ஊரை விட்டு போற ஊரை செய்ய வேலை செய்யறவங்களுக்கு கிடைக்கிற ஊதியம் என்னையா? ஒண்ணுமே கிடையாது. அதை அடுத்து இந்த பெமல் ஃபேக்டரி, பெமல் ஃபேக்டரியில நம்ம பசங்க வேலை செய்ய போனாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற ஊதியம் என்ன? அந்த ஊதியத்தை உங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்கவே முடியாது. அடுத்து நம்ம பெமல் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் வேலை செய்யறாங்க. நீங்க எங்கேருந்தோ கொடுத்துட்டு வர எடுத்துட்டு வர்றீங்களே வடநாட்டை சேர்ந்தவங்க, அவங்க எங்க தங்கவயல் சிங்கங்களுக்கு ஈடாக முடியுமா? முடியாதுயா. ஏன் சொல்லு? அவங்க கிட்ட ஒரு இரும்பை கொடுத்துப்பார், அத பல நாள் வச்சிருந்து துருப்பாக்கி வெளியே வச்சு அடிப்பான். ஆனா யான் இளச்சிங்கம் கிட்ட கொடுத்துப்பார், இயந்திர இரும்பை இயந்திரமாக்கி வெளியே அனுப்புவான். அத்தனை சக்தி படைத்த எங்களுக்கு இந்த அவமானமும் அசிங்கமும் தேவையா? தேவையே இல்லை. நாடு இன்னைக்கு இவங்க போராடுற போராட்டம் நமக்காக மட்டுமல்லையா, அடுத்து வர சந்ததினா நிம்மதியா நம்ம ஊர்ல உட்கார்ந்து சாப்பிடணுன்றதுக்காக தயா இத்தனை போராட்டம். அதை பார்த்துட்டு இருக்க உங்க அனைவருக்கும் புரியலையா? இல்ல இதுதான் தெரியலையா? நீ சொல்றியே பெமல் நான் எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் எப்படின்னாக்கா மெரிட் பேசிஸ். என்னையா மெரிட் பேசிஸ்?
அங்க பணம் பேசுச்சியா, அந்த பணத்தை வாங்கிட்டு தானே ஐயா வேலைக்கு போடுறீங்க. அவங்கள அந்த பணம் பேசுது, ஆனா எங்க படிப்பு பேசல. அப்படி இருந்தும் அத்தனை கஷ்டங்களை தாங்கி இந்த தொழிலாளர்களுக்கு என்ன கேக்குறாங்க? அன்னைக்கு ஒரு சகோதரர் சொன்னாரு, யோ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் கூடயா செய்யறோம், செகண்ட் ஷிஃப்ட் கூடயா செய்யறோம், தேர்ட் ஷிஃப்ட் கூடயா செய்யறோம், எக்ஸ்ட்ரா வேலை கூடயா செய்யறோம்னு சொல்றாங்க. ஆனா சும்மா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து கம்ப்யூட்டரை நோண்டிட்டு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம். நீங்க இரும்ப குடிச்சு துரும்பா போற இந்த கைக்கு கால் வயிறு கஞ்சிக்கும் கட்டுற துணிக்க கூட நீ கொடுக்குற சம்பளம் பத்தலன்னு தான் ஐயா உட்கார்ந்து போராடுறாங்க. ஐயா சிஎம்டி அவர்களே, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன். நீங்க சொல்றீங்கப்பா நான் வைக்கிற இந்த மெரிட் பேசிஸ்ல, அந்த மாதிரி மெரிட் பேசிஸ் ஒரு எக்ஸாம் நீங்க நடத்தி பார், உன் போஸ்டுக்கும் எங்க இருக்கிறவங்க தகுதியானவங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். உங்க சிஎம்டி பதவிக்கும் இங்க இருக்கிற ஆட்கள் தகுதி பெற்றவர்கள் தான். எந்த வகையில எங்க தங்க வயல் சிங்கங்கள் தாழ்ந்து போனது கிடையாது, தாழ்ந்து போகவும் மாட்டாங்க. சரி, அது இருக்கும். இந்த BEML தொழிலாளர்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா 8 கிராம் தங்கத்தை கொடுத்துச்சு. 8 கிராம் தங்கத்தை BEML தொழிலாளருக்கு கொடுத்த நீங்க 8 கிராம் 8 மில்லி தங்கத்தை கொடுத்திருந்தா கூட அவங்க வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் தாலியில போட்டிருப்பாங்க ஐயா. அது உங்களுக்கு என்ன தெரியாம போச்சு? ஏன் உங்களுக்கு புரியாம போச்சு? நாங்கள் மனுஷன் ஐயா, எங்களுக்கு வயிறு இருக்கு, வாய் இருக்கு, பிள்ளைகளை படிக்க வைக்கிற தகுதி இருக்கு. அத்தனையும் தாண்டி நாங்க படிக்க வச்சிருக்கோம். ஒவ்வொரு இன்ஜினியரிங்கும் ஒவ்வொரு பட்டதாரியும் எல்லாரையும் நாங்க இந்த KGF மக்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம் ஐயா. ஆனா இன்னொன்னு சொல்றேன், இந்த தங்கவயல் மக்கள் உட்கார்ந்து இருக்கிறது வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள் உள்ளமும் துடிக்குது, சகோதர சகோதரிகளின் உள்ளமும் துடிக்குது. அவங்களால வெளியே வந்து உங்ககிட்ட நேரடியா பேசி போராட முடியல. ஆனா உள்ளுக்குள்ள குமுறுறாங்க, அழுறாங்க. அந்த வேதனை எங்களுக்கும் புரியுது ஐயா. ஆனா இந்த உங்க கூட சக தொழில் செய்யற உங்களுக்கு ஏன் அந்த கஷ்டம் புரியல? ஒரு நாள் உள் வேலை இருக்க போராட்டம் நீங்க ஏன் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண கூடாது? இன்னைக்கு இவங்க கை உழைச்சா தாயா நீ உட்கார்ந்து சோறு சாப்பிடுவேன். இந்த கை உழைக்காத இந்த 8 நாள் போராட்டம் அதுல எத்தனை கோடி காசுன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த தோழர்கள் இல்லைன்னா நீங்க இல்ல. இந்த 8 நாள் போராட்டம் எங்களுக்கு 80 நாள் போராட்டம் அல்ல, 800 நாள் போராட்டம் ஆனாலும் நாங்கள் அதை நடத்துவோம், நடத்தி காட்டுவோம். எப்படி என்று நீங்கள் கேட்கிறீர்களா? இன்னைக்கு 8 நாள் ஊதியம் போச்சையா, 8 நாள் சம்பளம் இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும் நினைச்சு பாத்தீங்களா? அந்த கஷ்டத்தையும் நாம சுமப்போம். சுனாமிக்கு காசு வசூல் பண்ணி வெளியூருக்கு அனுப்புற எங்களுக்கு எங்க தங்கவயல் மக்களுக்கு கஷ்டம்னா சும்மா பார்ப்போமா?
ஐயா, காக்க மாட்டோம். ஒவ்வொரு தங்கவயல் தொழிலாளர்களுக்கும் ஒவ்வொரு தங்கவயல் இளைஞர்களுக்கும் என்னுடைய ஒரே வேண்டுகோள் என்னன்னா, இவங்க போராட்டம் நீடிக்கணும்னு நாம நினைச்சோம்னா இல்லையா, நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒரு 10 டிசிஎல் தொழிலாளர்கள் குடும்பம் இருக்குமா, இல்ல ஒரு 20 டிசிஎல் தொழிலாளர் குடும்பம் இருக்குமா? ஏன் அந்த தொழிலாளர் குடும்பத்துக்கு தேவையான வசதியை நாம் செய்து கொடுக்க கூடாது? கொடுப்போம், எங்களால் கொடுக்க முடியும். இந்த 8 நாள் போராட்டத்தை 800 நாள் போராட்டமானாலும் நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கையில சொல்லி, இது மட்டும் இல்லையா, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தாய் வரணும்னா சும்மா தூங்கிட்டு இருக்குது நினைச்சுக்கிறீங்களா? இல்லையா, அன்னைக்கு அந்த புலியையே மரத்தால் அடிச்சு விரட்ட வரலையா எங்க வர்க்கம்? இந்த புண்ணாக்குகளை அடிச்சு விரட்ட எவ்வளவு நாளையா எங்களுக்கு? இன்னைக்கு அமைதி போராட்டம், நாளைக்கு இந்த போராட்டம் அதே போராட்டம் அடித்து விரட்ட போராட்டமாக நடைபெற்றால்தான் எங்கள் மண்ணின் மைந்தர்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்றால், இங்கு அமர்ந்திருக்கும் சகோதரர்களே, நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கும் 2 பெண்மணிகள் போதும் ஐயா அவர்களை அடித்து விரட்ட. அதையும் நாங்கள் செய்ய துணிவோம். ஏன் என்று கேட்டால், இந்த சந்ததியினருக்கு கிடைக்காத நீதி அடுத்து வரும் சந்ததியினருக்காவது கிடைக்க வேண்டும். நம் பிள்ளைகள் நம் மண்ணில் நமக்காக நம் தங்கவயலுக்காக போராட நாங்கள் முடிவு எடுப்போம். அடுத்த போராட்டம் எங்களுடைய அந்த போராட்டமாகத்தான் இருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், இங்கு அமர்ந்திருப்பது பக்கத்து வீட்டு பிள்ளை இல்லை, நம் வீட்டு பிள்ளை. இன்னைக்கு இன்று இவர்களுக்கு நேர்ந்த இதே அவமானம் அசிங்கம் நாளைக்கு நம் பிள்ளைகளுக்கும் நடக்கும். அது நமக்கு தேவையா? இன்னைக்கு ஊரை விட்டு ஒரு போய் சம்பாதிக்க வச்சுட்டு இருக்கோம். இதே நிலைமை நீடிச்சுன்னா நாம நாடு விட்டு நாடு நடத்தி நடக்கணுமா தாயா வாழணும் இந்த தங்கவயல் மண்ணுல? இப்படி ஒரு அவமானம் நமக்கு தேவையா? ஐயா சிஎம்பி அவர்களே, மேனேஜ்மெண்ட் அவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், மனித தன்மைதான் உங்களுக்கு இல்லை. இந்த 8 நாள் போராட்டத்தை பார்த்து கொண்டு நீங்கள் அங்கு உண்டு உறங்குகிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு மனிதத்துவம் கிடையாது. அட்லீஸ்ட் மனசாட்சியாவது தொட்டு பாருங்க ஐயா. எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையை என் தோழர்கள் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு அர்த்தமும் புரிஞ்சு நீ முடிவை எடுக்கலன்னா நீ வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை, நீ இருந்தும் பிரயோஜனம் இல்லை. செய்து இங்க இருக்கிற துவண்டு விடாதீர்கள். நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக என்றென்றும் இருப்போம். எங்கள் பலன் உங்களுடன் இருக்கும். பெண் சக்தியும் உங்களுடன் நாங்கள் கொடுப்போம் என்பதை இந்த மீட்டிங்கின் மூலமாக உங்கள் அறிவை அறிவித்துவிட்டு துவண்டு போகாதீர்கள். துயரத்தை கண்டு துணிந்து நில்லுங்கள். இன்று அமைதியான போராட்டம், நாளை அமைதியாக பெருங்கடலிலும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதே கடல் கொந்தளித்து எழுந்தால் அந்த கொந்தளிப்பில் எத்தனை காலான்கள் காண போவார்கள் என்பது நிச்சயம். அதனால் நீங்கள் துவண்டு போகாமல் உங்கள் குடும்பங்களை நாங்கள் சுமக்கின்றோம். நீங்கள் எத்தனை நாள் போராட்டம் நடத்துகின்றீர்களோ அத்தனை நாள் போராட்டத்திற்கும் உங்களை குடும்பத்தை பற்றி கவலை வேண்டாம். அவர்கள் எங்கள் குடும்பம், நாங்களோ நிச்சயம் காப்பாற்றுவோம். அந்த வெறித்தனத்தோடு உங்கள் போராட்டத்தை தொடங்குங்கள். இந்த போராட்டத்தில் வெற்றி காணுங்கள். காண்போம், நாங்கள் காண வைப்போம். அதையும் மீறினால் நாங்கள் சொன்ன போராட்டத்தில் முரத்தில் புலியை விரட்டியது போல் இந்த புண்ணாக்குகளை நாங்கள் விரட்டி அடிப்போம். இது நிச்சயம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் எங்களின் சார்பாக நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
நான் வந்து கவுன்சிலராக ஒரு 3 டர்ம் 2 டர்ம் கவுன்சிலராக இருக்கிறேன். எங்கள் ஃபாதர் ஒரு வாட்டி கவுன்சிலராக இருக்கிறாரு. இதே தர்ணா வந்து நீங்க பெமல் நகர் பெமல்ல வந்து மெயின் கேட் இடத்துல வந்து தர்ணா பண்ணும்போது நான் கூட 200 பேர் எங்க ஏரியால லேடிஸ்க்கு வந்து தர்ணா அவங்க கோஆபரேட் பண்ணிக்கிறேன் எம்ப்ளாயிஸ்க்கு. ஆனா இன்னைக்கு டீசல்கார இன்னைக்கு தர்ணா உட்காந்து 8வது நாள் தர்ணா உட்காந்துக்கிறீங்க. உங்களுக்கோசம் நான் வந்து தர்ணா பண்ணுவேன். இங்க வந்து என்ன பொண்ணு அதே எம்எல்ஏ கூட வந்து இதுல இருந்து ஸ்கூல் இது அம்பேத்கர் ஸ்கூல்ல இருந்து அங்க வந்து எம்எல்ஏ கூட நான் 200 லேடிஸ் வந்து கூட வந்து அதே மெம்பர்காருக்கு நான் தர்ணா பண்ணி லேடிஸ் வந்து அதே இன்னைக்கு டீச்சர் தர்ணா பண்ணிக்கிறாங்க. எம்ப்ளாயி நீ தான் பண்ணிக்கிற சொல்லு. இவங்களுக்கு இதே நிலைமை நீடிச்சுனா நம்மளால முடிஞ்ச உதவி என்னால முடிஞ்ச உதவி கூட எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு உதவி பண்ணா பணம் மூலியமா ஒரு மாசம் தர்ணா பண்ணா கூட எல்லாரும் முடிஞ்ச உதவி அவங்க காசா பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒத்தாங்க அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணா எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த அசோசியேஷனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். தப்பா பேசினா என்ன மன்னிச்சுக்கணும்.
சொல்லி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க மைக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக்ல நான் பேசுறேன் சார். என்னுடைய ஒரே ரிக்வெஸ்ட் என்னன்னாக்கா, இங்க எவ்வளவு பேர் நீங்க கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ஆகட்டும், டிசிஎல் ஆகட்டும் இருக்கிறீங்களோ, உங்க வீட்டுல உங்களுடைய அப்பா ஆகட்டும், அண்ணன் ஆகட்டும், தம்பி ஆகட்டும், பெம்மெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு வந்து இங்க தர்ணா உட்காரணும். அவங்க உட்காந்தாதான் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் ஃபுல்லாக கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க வெளியே இருக்கிறதால அவங்க உள்ள போய் வேலை செய்யறதால வந்து கோஆபரேட் சரியா இல்லை. எதுக்காகனா அட்லீஸ்ட் உங்க அப்பா ஒரு 15 வருஷம் 20 வருஷம் சர்வீஸ் பண்ணிருப்பாரு. எதுக்காக பண்றாரு அந்த சர்வீஸ்? என் புள்ள நல்லா இருக்கணும். அந்த புள்ள நல்லா இருக்கணும்னாக்கா அதே அப்பா வந்து இங்க தர்ணா உட்காரணும்.
உழைக்கணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு ஃபைட் பண்ணணும், உள்ள போய் வேலை செய்யறதால தான் இந்த மேனேஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு கண்டுக்காது இருக்குது. இன்னொன்று வந்து லாஸ்ட் டைம் வந்து VRS Natarajan CMD இருந்தார். பிடபிள்யூ தொழிலாளியுடைய பசங்களுக்கு வந்து RC2ல கொஞ்சம் பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆச்சு, இங்க பெம்எல் அப்பாயின்மெண்ட் ஆச்சு. பட் அவங்க வந்து லோக்கல் ஆளு, லோக்கல் பத்தி தெரியும். எங்க இருக்கிற நார்த் இந்தியனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சிஎம்டி கொடுத்தா அவன் நார்த்கார தான் போடுவான் தவிர சவுத்கார போட மாட்டான் எந்த காரணத்துக்கு கொண்டும். ஏன்னா இன்னைக்கு கேரளா எடுத்து ஒரு ரயில் கோச் அந்த இடத்துல வந்து நான் கேள்விப்பட்ட என்னுடைய சகோதரன் சொன்னாங்க, ஒரே ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு இன்டர்வியூ டோட்டலா கேன்சல் பண்ணிட்டு போனாங்க. எதுக்காகனா அங்க வந்து அந்த கவுன்சிலருக்கு அவ்வளவு பவர் இருக்குது. அந்த பவர் இருக்கிறதால வந்து நாங்க என்னன்னா எம்எல்ஏ கிட்ட நாங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். அவங்க ஒரு நாளைக்கு அநேகமா தர்ணா வந்து உட்காரணும். அவங்க உட்காந்தாங்கன்னா சக்சஸ் தான் பண்ணுவாங்க தவிர ஃபெயிலியர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதே கோலார் தங்க வயல்ல ஒரு பெரிய போராட்டம் ஆச்சு, அசோக் நகர் ரோடு. அந்த ரோடுக்கு டிசி ஆபீஸ்க்கு காற்று மழை எதுவுமே பார்க்காத ஒரே ஒரு அயன் லேடி இருந்தாங்கன்னா அது ரூபகலா சசிகலா தான். அவங்களுடைய கோஆபரேட் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும், எங்களுடைய கவுன்சிலர் கோஆபரேட் உங்களுக்கு என்னைக்கு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.